ஒரு பாரதியாரின் கவிதை பாடல் சினிமாவிலும் அது வந்துள்ளது. அதை பற்றித்தான் நான் பாடப்போகிறேன். சிந்து நதியின் இசை நிலவினிலே சேரலன் நாட்டிலும் பெண்களுடனே சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து சுந்தர தெலுங்கினில் பாட்டிசைத்து கொண்டாடுவோம். சிந்து நதியின் இசை நிலவினிலே. இசை இசை என்றாலே பசு கூட அதிகமாக பால் கறக்கும். பாடி பாடி அந்த இசையை கேட்டு கேட்டு பசு கூட அதன் மடியில் சுரந்து பால் கறக்கும் என்பார்கள். பாட்டின் மூலமாகத்தான் இசையை பரப்பினார்கள். இன்று சினிமாவை எடுத்துக்கொண்டால் திரையுலகில் ஒரு காலத்தில் பாடல்களே இல்லாமல் வந்தது. பிற்காலத்தில் இசை வழியாக பாடல்களை அமைத்தார்கள். இதுபோல பாரதியாரின் பாடல்களை சினிமாவிலும் கொண்டு வந்தார்கள். இதெல்லாம் மக்கள் ரசிக்கிறார்கள். செவிக்கு உணவு, அதுதான் அவர்களுக்கு இனிமை. அந்த இனிமையினால்தான் பசு கூட பால் சுரக்கிறது. பிள்ளைகள் கூட அதுக்கு நடனம் ஆடுகிறார்கள். கை கட்டுகிறது, கால் நடனமாடுகிறது, உள்ளத்திலே ஏதோ ஒரு பூரிப்பு உண்டாகிறது. இதையெல்லாம் இசைதான். அதற்கு தமிழ்நாட்டிலே ஒருவர் இருந்தால் இசை ஞானி, இசை ஞானி அவர்கள்தான். ஒரு பல பாடல்களை அவர்கள் இசையமைத்துள்ளார்கள் புதிய புதிய வரையில். அவர்தான் இசைஞானி இளையராஜா. இன்று சிம்பொனி என்று வெளிநாட்டில் போய் செய்துள்ளார். எல்லோரும் பாராட்டினார்கள். அதுபோல அன்ப அழகாக மிக சிறப்பாக இனிமையான குரலில் பாடியவர்கள் முக்கியமாக Balasubramaniam, Sirkazhi Govindarajan, T M S Soundararajan.
மகாலிங்கம், இன்னும் பலர். அவர்களெல்லாம் இசையினால்தான் சேர்த்தார்கள், மதிமயக்கினார்கள். காரணம் இசைத்தான். வெறும் வாய்ப்பாட்டு மட்டும் போதாது, அங்கே வாத்தியங்களும் தேவை. பல கருவிகள் இருக்கிறது, தோல் கருவிகள் இருக்கிறது, நாயனம் இருக்கிறது, மேளம் இருக்கிறது, பலவிதமான இசைக்கருவிகள் மூலம் தம்புரா இருக்கிறது, வீணை இருக்கிறது, வயலின் இருக்கிறது என்று எத்தனையோ வா வைத்து அவர்கள் இசை முடிக்கிறார்கள். தியாகராஜ பாகவதர் என்று சொல்வார்கள். பழைய பாடல், மிக அருமையாக அவர்களுடைய பாடல்கள் எல்லாம் பாடியுள்ளார். எனவே இசைக்கு மயங்காதவர்கள் யாருமே இல்லை. அதனால்தான் மகுடியை வைத்து பாம்புக்கு அந்த பாட்டெடுப்பார்கள். அது அப்படியே அசைந்து ஆடும் மகுடி, அது ஒரு இசைக்கருவிதான். எனவே இந்த இசை என்பது நம்மோடு கலந்துள்ளது. தெம்மாங்கு பாட்டு கிராமத்திலே பாடுவார்கள். தெம்மாங்கு பாட்டு, ஆளேளம் குயிலே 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 நீ ஆளேளம் குயிலே யாரோடு வந்தாயே மயிலே மயிலே, இப்படியெல்லாம் பாடுவார்கள். இதெல்லாம் ஒரு சாம்பிள் தான். எனவே நல்ல தெம்மாங்கு பாடல் இருக்கிறது, கவிதைகள் இருக்கிறது. இதையெல்லாம் நாம் நம்மோடு, நம் உறவோடு, நம் இசையோடு நாம் கலந்தது, உயிரோடு உணர்வோடு கலந்தது தான் இசை.